Veerapandiya kattabomman படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த படத்தோட டைரக்டர் BR Pantulu ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்திருப்பாரு.
தமிழ்நாட்டில் விடுதலை போருக்கு முதல் முழக்கமிட்ட வீரபாண்டிய கட்டபொம்முவின்.
அதுல அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, தமிழ்நாட்டுல பிரிட்டிஷ் அகேன்ஸ்டா சுதந்திர போராட்டத்தை தொடங்கினது Veerapandiya kattabomman தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது உண்மையான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவருக்கு முன்னாடி மாவீரன் அழகு முத்துக்கோன் அப்படிங்கிறவர் தான் பிரிட்டிஷ் அகேன்ஸ்டாவும் ஆற்காடு நவாபுக்கு எதிராகவும் சுதந்திர போராட்டத்தை தொடங்கின முதல் இந்திய வீரர். அவர் வந்துட்டு 1750லயே பிரிட்டிஷ் அகைன்ஸ்டா போர் தொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. 1759ல ஆற்காடு நவாபுக்கு கீழே கமாண்டரா இருந்த மருதநாயகம் பிள்ளை அவரோட போர்ஸ்னால அழகு முத்துக்கோன் கொல்லப்படுறாரு. அவர் இறந்து ஒரு வருஷம் கழிச்சுதான் வீரபாண்டிய கட்டபொம்மனே பிறக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அழகு முத்துக்கோனுக்கு அப்புறம் மாவீரர் பூலித்தேவர், மருதநாயகம் பிள்ளை, மாவீரர் முத்து வடுகநாத பெருவுடைய தேவர், வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிரிட்டிஷ் அகைன்ஸ்டா சுதந்திர போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கும் அப்புறம் தான் வீரபாண்டிய கட்டபொம்மனே வராரு.